Pandianstore serial next episode review பார்க்கலாமாங்க. பாண்டியன் கிட்ட நம்ம மனசில் இருக்கிறத நம்ம எழுதி ஒரு லெட்டராக கொடுத்துடலாம் அப்படின்னு மாதிரியுமே கோமதியை வச்சு அந்த லெட்டரையுமே கொடுத்தாங்க. ஆனால் பாண்டியன் அதை வாங்காமல் அதை கசக்கி தூக்கி போட்டுட்டாரு. அதை பார்த்த இங்கே மீனாவும் கோமதியும் ரொம்பவே வருத்தமாகவும் அங்கேருந்து கிளம்பியுமே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சரவணனுமே அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்பா என்னப்பா, அம்மா மனசில் இருக்கிறத கஷ்டப்பட்டு ஒரு லெட்டராக எழுதிட்டு வந்திருக்காங்க, நீங்கள் அம்மா கிட்ட பேசலை ஓகே, நீங்கள் அந்த லெட்டரை வாங்கி என்ன படிக்க வேண்டியது தானப்பா அப்படின்னு மாதிரியுமே இங்கே சரவணன் சொல்ல, உடனே இங்கே பாண்டியனும் என்னடா நீ பெரிய மனுஷன் மாதிரி எனக்கு அறிகுறி சொல்ல வேண்டதுல நீ போயிட்டு அங்கே குடோனில் இருக்க வேலையை பாரு அப்படின்ற மாதிரியுமே அங்கே சரவணனை அமுச்சு விட்டுடுறாங்க பாண்டியனும். உடனே அங்கே கோமதி கொடுத்த லெட்டரை வந்து கசக்கி போட்டார் இல்லையா, அந்த லெட்டரை வந்து ஓடி போய் அந்த லெட்டரையுமே எடுத்துகிட்டு வந்து பத்திரமா மடித்து கல்லாலுமே வைக்கிறாங்க. உடனே கல்லால் வச்சுட்டு அங்கே சரவணனுமே அங்கே குடோனில் நிறைய வேலை இருக்குது அப்படின்ற மாதிரியுமே அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரவணனும் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்ற மாதிரியுமே அங்கே பாண்டியனை வச்சுட்டு அந்த லெட்டரையுமே எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கோமதி மனசில் இருக்கிறது எல்லாமே அந்த லெட்டர் மூலியமா அங்கே பாண்டியனுமே தெரிய வருது. பாண்டியனுக்கு அந்த லெட்டரை பார்த்ததுலேருந்து ரொம்பவே சந்தோஷமாகவும் கோமதி மேலே நம்ம இவ்வளோ கோவப்பட்டுருமோ அப்படின்ற மாதிரியுமே அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காரு குற்ற உணர்ச்சியிலையுமே பாண்டியன். அதுக்கப்புறம் மீனாவும் கோமதி கிட்ட, அத்தை நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க, நீங்கள் கொடுத்தீங்களே அந்த லெட்டரை அவர் கசக்கி போட்டிருக்கலாம், ஆனால் அவர் மனசில் அந்த லெட்டரில் என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி மனசு தோணிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம அங்கே பேசிட்டு வந்துட்டோம்ல, அந்த லெட்டரை எடுத்து இப்போ மாமா படிச்சுக்கிட்டு இருப்பார், நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, கடையிலேருந்து வந்த உடனே உங்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸே காத்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா மாமா வந்து உங்ககிட்ட பேசுவாங்க பாருங்க, நான் சொன்னது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க அப்படின்னு மாதிரியுமே இங்கே மீனா சொல்லிட்டு வேலைக்குமே கிளம்பிட்டுறாங்க. கோமதியும் பாண்டியன் பேசுவார், பழையபடி என்கிட்ட நார்மலாக பேசினா எனக்கு அதுவே போதும் அப்படின்ற மாதிரி தான் கோமதி வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அரசியுமே, என்னம்மா நீங்கள் லெட்டரெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்க, என்ன ஆச்சுமா, அப்பா அந்த லெட்டரை படிச்சுட்டு உங்களை மன்னிச்சிட்டாரா, உங்ககிட்ட பேசுகிறாராமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அரசையுமே கேட்குறாங்க. உடனே கோமதியும், ஏ போடி நீ வேற, நானே அவர் அந்த லெட்டரை வாங்கி படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தை உக்காந்துருந்தா நீ வேற என்ன அந்த விஷயத்த சொல்லி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோமதியுமே அங்கே அரசுக்கிட்ட சொல்லிடுறாங்க. அரசியும், அம்மா என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்க, அப்பா அந்த லெட்டரை வாங்கலையா, அப்பா அவங்க மேலே பயங்கர கோவமாக தான் இருக்காங்க, அதே மாதிரி நானும் தான் உங்க மேலே கோவமாக இருக்கேன், இங்கே கதிரண்ணனும் ராஜி அவங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனத விஷயத்த நீ முதல்ல சொல்லிட்டு இருந்தேன்னா அப்பா உங்க மேலே இவ்வளோ கோவமாக இருந்திருக்க மாட்டார், அதை அந்த கோவத்தில் தான் அவர் உங்ககிட்ட பேசாமல் இருக்காரு, அதுவும் இல்லாமல் அவர் எல்லா விஷயத்தையுமே உங்ககிட்ட ஷேர் ஷேர் பண்ணியிருக்காரு, நீங்கள் இது மாதிரி மறைச்சி வச்சுட்டு இருக்கீங்க, அவரை ஏமாத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சதுமே ரொம்பவே வருத்தமாகவும் அதனால தான் உங்ககிட்ட பேசாமல் இருக்காரு, இது கூடிய சீக்கிரம் சரியாயிடுமா, நீங்கள் எதுக்குமே நினச்சி அந்த விஷயத்த நினச்சி நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசையுமே பான் கோமதி கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே முத்துவேலும் சக்திவேலுமே வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே கோமதியே சொன்னதை நினச்சி இங்கே முத்துவேலுக்கு கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்குது. ஏன்னா அந்த வீட்டில் ராஜி சந்தோஷமாக தான் இருக்கா. அதே மாதிரி ராஜிக்கும் கதிர்க்கும் கல்யாணம் ஆனது நல்ல விஷயம்தான். ஏன்னா அவள் ஓடி போனது எங்களுக்கு அசிங்கமாக இருந்தாலுமே, ஆனால் அவள் பண்ணி வச்ச கல்யாணம் எனக்கு தெரிஞ்சு நல்லதுக்கு தான் பண்ணி வச்சிருப்பா. ஏன்னா கோமதி எப்போவுமே பொறுப்பான ஒரு கேரக்டர். அவ அவள் நம்ம நல்லதுக்கு தான் செஞ்சிருப்பா. எப்படியும் அவள் ஓடி போனது நம்ம குடும்பத்துக்கு அசிங்கம் வந்துருச்சு, இதுக்கு மேலே என்ன அசிங்கம் வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரியுமே இங்கே பாண்டியன் வந்து கோமதி மேலே பரிதாபம் பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சக்திவேலும், அண்ணா என்னண்ணா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அந்த கோமதி கோமதி வந்து உங்ககிட்ட பேசுனாங்கல்ல அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அண்ணா அவள் அது மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பானே, அவள் பண்ண துரோகத்துக்கு அவளை நம்ம சும்மா விட்டதே தப்பு, அவளை என்ன பண்ணியிருக்கணுமோ அது மாதிரி பண்ணியிருக்கணும், என்ன இவ தங்கச்சியாக போயிட்டாளேன்னு சொல்லிட்டு சும்மா விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் சக்திவேல் சொல்லிட்டுறாங்க. உடனே எங்கள் முத்துவேலும், சக்தி இனிமே இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காத, அது சந்தர்ப்ப சூழ்நிலையில் அது மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு, ஆனால் இங்கே வந்து கூட ராஜி சந்தோஷமாக தான் இருக்கா, ராஜியை கண்கலங்கமாக வச்சு பார்த்துறாங்கல்ல, நம்மளுக்கு அது போதும் சக்தி, நீ எதுவுமே அவங்கள பற்றி எதுவுமே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேல் சொல்லிடுறாங்க. உடனே சக்திவேலுக்கு கோபம். உடனே அண்ணா என்னண்ணா பேசிக்கிட்டு இருக்க, அவள் அவ்வளோ நம்ம குடும்பத்துக்கு அசிங்கத்தை தேடி கொடுத்துருக்கா, அவகிட்ட போ அவளை போய் நீ புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரியுமே சக்திவேல் வந்து இங்கே முத்துவேல் கிட்ட சொல்கிறாங்க. உடனே முத்துவேலும், சக்தி நான் ஒரு டைம் சொல்லிட்டேன்ல, நீ அந்த விஷயத்தை பற்றி பேசவே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து முத்துவேலுமே கிளம்பிடுறாங்க. உடனே இங்கே அப்பத்தாவுமே, என்னடா சக்தி உனக்கு என்னதான் வேணும், அங்கே பாண்டியன் குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னா உனக்கு தூக்கமே வராதா, அவங்கள பற்றி பேசிக்கிட்டே இருக்கணுமா, நீங்கள் அங்கே பிரச்சனை பண்ணிட்டு வந்ததே போதும், நீங்கள் அந்த விஷயத்தை பற்றி பேசவே பேசாதீங்க அப்படின்ற மாதிரியுமே எங்கள் அப்பத்தாவுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட எங்கள் சக்திவேலுமே, அம்மா என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்க, அவங்க இவ்வளோ பெரிய தப்பும் இவ்வளோ எல்லாமே தப்பு பண்ணிட்டு நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய அசிங்கத்தை தேடி கொடுத்துட்டு அவங்க மேலே நீங்கள் பரிதாபம் பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவங்கள சொல்லப்போனால் இது வேறு மாதிரி டீல் பண்ணியிருக்கணும், அவங்கள சும்மா விட்டதே தப்புமா, நான் உங்ககிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, ஏன்னா மக மகன்னு சொல்லிட்டு நீங்கள் உருகிக்கிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட நான் பேசி என்னோட எனர்ஜியை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல அப்படின்ற மாதிரியுமே அங்கே சக்திவேல் வந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் பாண்டியனும் சரவணனுமே கடையில் உக்காந்துக்கிட்டு இருக்க, அதுக்கப்புறம் சரவணனும், அப்பா இன்னும் ஒரு டெலிவரி தான் இருக்குது, அதை முடிச்சுட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு போயிடலாம்ப்பா அப்படின்ற மாதிரியுமே சரவணன் சொல்கிறாங்க. உடனே இங்கே பாண்டியனும், சரிடா நம்ம அப்படியே போயிடலாம், கணக்கு பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டையுமே எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு அங்கே பாண்டியனும் சரவணனுமே கடையை விட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதியும் பாண்டியன் எப்போ வருவார் அப்படிங்கிற மாதிரியுமே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே கோமதிக்குமே ஒரு ஃபோன் கால் வருது. அதை பார்த்தா மீனா பண்ணுறாங்க. உடனே அட்டன் பண்ணி, சொல்லு மீனா, என்ன என்ன திடீர்னு கால் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரியுமே கேட்குறாங்க. உடனே நீ வீட்டுக்கு வரல மீனா அப்படின்ற மாதிரியுமே கேட்கவும், உடனே மீனாவும், அத்தை அங்கே எதுக்கு வந்துக்கிட்டு, அங்கே வந்தால் உங்கள் பையன் என்ன காட்டு கற்று கத்தி என்ன ரொம்பவே சண்டை போடுறாரு, அதனால் நாங்கள் வரல அத்தை அப்படிங்கிற மாதிரியுமே நான் வீட்டுக்கே வந்துட்டேன். என்னாச்சு அத்தை, அவங்க அந்த லெட்டரை படிச்சுட்டாங்களா, அந்த லெட்டரை படிச்சுட்டு உங்ககிட்ட வந்து பேசினாங்களா அப்படின்ற மாதிரியுமே எங்கள் மீனா கேட்குறாங்க. உடனே எங்கள் கோமதியும், போமீனா அவங்க இன்னும் வீட்டுக்கே வரல, என்கிட்ட எங்கே பேசுறது, அவங்க அவங்க என்னை மன்னிக்க மாட்டாங்க போல், அவங்க பழையபடி என்கிட்ட பேசுனா நான் இங்கேருந்தே பழனி வெளியும் நடந்தே போகிறேன் அப்படின்னு மாதிரியுமே வேண்டியிருக்கேன். அந்த பழனி எனக்கு உதவி பண்ணுதா என்னன்னு சொல்லிட்டு தெரியல, ஆனால் அவர் என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க கோமதியும். உடனே இங்கே மீனாவும், அத்தை நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க, இப்போ பாருங்கள் மாமா வீட்டுக்கு வந்ததும் உங்களோட விஷயத்தை தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனும் சரவணனுமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. சரவணனுமே, அம்மா என்னாச்சுமா தலைவலின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் சரியாயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கோமதியும், இல்லைடா சரவணா எனக்கு கொஞ்சம் ஜுரம் எல்லாமே சரியாயிடுச்சு, ஆனால் அந்த கோல்டும் தலைவலி மட்டும்தான் அப்படியே இருக்குது அப்படிங்கிற மாதிரியுமே இங்கே கோமதி சொல்கிறாங்க. கோமதி சொன்னதை கேட்டதும் இங்கே பாண்டியன் முறைச்சிட்டு அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே சரவணா இந்த பைய கொஞ்சம் உள்ளே வச்சுட்டு வா, எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரியுமே வெளியவே உக்காந்துக்கிட்டு இருக்க. உடனே சரவணனும் அந்த பேக்கையுமே கொண்டு போயிடுறாங்க. பா அங்கே கோமதியுமே பாண்டியன் கிட்ட போயிட்டு, எங்க நீங்கள் எங்கிட்ட பேசாமல் இருக்காதீங்க, நீங்கள் எங்கிட்ட பேசாமல் இருந்தால் எனக்கு இங்கே இருக்கிற மாதிரியே தெரியல, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது, எங்கள் ப்ளீஸுங்க எங்கிட்ட பேசுங்க அப்படின்ற மாதிரியுமே எங்கள் கோமதி வந்து பாண்டியன்கிட்ட கெஞ்சுறாங்க. உடனே பாண்டியனும், கோமதி நீ அதை லெட்டர் எழுதிக்கிறதெல்லாம் ஓகே தான், அதை படித்து பார்த்த, ஆனால் உன்னோட உண்மை தெரிஞ்சிச்சு, உன்னோட கஷ்டமும் எனக்கு புரிஞ்சிச்சு, ஆனால் நீ செஞ்சது மிகப்பெரிய தப்பு, அதை மன்னிக்கணும்னா எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், அதே மாதிரி மன்னிக்கிறத கூட விட்டுட்டு அது அப்புறப்பட்ட விஷயம், ஆனால் நீ என்கிட்ட அந்த விஷயத்த மறைச்சது தான் மிகப்பெரிய தப்பு, அந்த விஷயத்த பண்ண அப்படின்றதுனால உன் மேலே எனக்கு கோவம் இல்லை, ஆனால் அந்த விஷயத்த பண்ணிட்டு என்கிட்ட மறைச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தியா, அதுதான் மிகப்பெரிய தப்பு அப்படின்ற மாதிரியுமே இனிமே நீ என்கிட்ட எந்த விஷயமும் மறைச்சி வைக்கக்கூடாது, அதே மாதிரி மறைச்சி வச்சுனா மறுபடியும் உனக்கும் எனக்கும் எந்த ஒரு உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் முடிச்சிடுவேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே பாண்டியனும் கோமதி கிட்ட சொல்லிடுறாங்க. கோமதியும், எங்க எங்க மறுபடியும் நான் அது மாதிரி ஒரு தப்பே பண்ண மாட்டேங்க, மறுபடியும் நான் எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டேன், அப்படி பண்ணனா நீங்கள் என்கிட்ட கடைசி வரைக்கும் நீங்கள் பேசவே பேசாதீங்க, ஆனால் நீங்கள் என்கிட்ட இப்போ மட்டும் பேசாமல் மட்டும் இருந்தாதீங்க, நீங்கள் பேசாமல் இருந்தால் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு அந்த ஒரு விஷயத்தவே நான் யோசிச்சுக்கிட்டு நான் பைத்தியம் ஆயிடுவோம் போல அப்படின்ற மாதிரியுமே எங்கள் கோமதி வந்து பாண்டியன் கிட்ட சொல்லிடுறாங்க. பாண்டியனும், சரி கோமதி உன்னோட கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு புரிஞ்சிருச்சு, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கதிர்க்கும் ராஜிக்கும் நீ கல்யாணம் பண்ணி வச்ச, சரி ஓகே அது முடிஞ்சிருச்சு, ஆனால் இனிமே நீ இது மாதிரி பண்ணக்கூடாது சரியா அப்படின்ற மாதிரியுமே பாண்டியன் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் என்னதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you friends.